அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்கின பத்ததி ஜோதிடத்தில் வந்து ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, என்னுடைய ஆன்மீக வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நிகழ்வு. இப்போ உதாரணமாக வந்து மேஷ லக்கணமாக இருக்குது, ALP லக்கணம். இந்த 10 வருஷ காலம் இந்த மேஷ லக்கணத்தை அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய். தன்னுடைய 9ஆம் இடம்னா Dhanusu வீட்டில் செவ்வாய் இருக்குதுன்னு வச்சுக்கிறேன். ஆன்மீக வாழ்க்கை சூப்பராக இருக்குமா? சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த ஆன்மீகம்ங்கிற இது திராசு மாதிரி தாங்க. நீங்கள் திராசு ஒரு பக்கம் எப்படின்னா, ஒரு பக்கம் எடைக்கல், ஒரு பக்கம் பொருள் வச்சிங்கன்னா, இப்போ இந்த பொருள் வந்து கூட கூட இந்த திராசோட இந்த கல்லோட மதிப்பு என்ன பண்ணும், அப்படியே மேலே வர வர அது இருக்கும். சப்போஸ் அந்த ஒரு கிலோ கல் இருக்குது, 1 கிலோ பொருள் இருக்குது, ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும், ஈக்குவலாக இருக்கும். ஆனால் இந்த ஆன்மீகமும் சரி, அறமும் பொருளும் எப்பயும் ஒன்று சேராது. நல்லா கேட்டுங்க. எப்படி இந்த மர வாழ்க்கை என்பதும் அதே புற வாழ்க்கையில் அல்லது பொருள் வாழ்க்கையில் ரெண்டும் ஒன்றோட ஒன்று சார்ந்து சாராத ஒன்று. அப்போ வந்து ஆன்மீகம் மட்டுமே எனக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போகிறார் அப்படின்னு வச்சுங்களேன், அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக மாறுமானா மாறும். மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு சார் லக்னாதிபதி 9ல் இருக்குது சார் அப்படின்னு சூப்பராக இருக்குது. ஆமாம், சும்மா அப்படியே கடவுள் பக்தி குரு சம்மந்தப்பட்டது, குருமார்களே நேராக வந்து உங்களை சந்திப்பாங்க. எப்படி குருமார்கள் எப்படி உங்களை வந்து கையை பிடிச்சி, கடவுள் வந்து உங்களை கையை பிடிச்சி அழைச்சிட்டு போய் உங்களுக்கு கடவுளுடைய கருணைகளும் சரி, கடவுளோட ஆசீர்வாதமும் இருக்குமே தவிர, அப்படி இருக்கும்னு நம்ம கற்பனையில் கூட நினச்சிக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம் சில பேருக்கு. ஆனால் இருக்கான இருக்குங்க. நீங்கள் பார்த்தான்னா பார்க்கலான்னா வேண்டான்னா வேண்டலான்னு, நீங்கள் பக்தி பயபக்தியாக இருந்தான்னா சாமி கும்பிட்டான்னு கும்பிடலனால உங்களுக்கு குருவோட ஆசீர்வாதம் இருக்கான இருக்குது. ஆனால் இப்போ ஆன்மீக வாழ்க்கையிலே நம்ம அந்த அற வாழ்க்கையிலே நம்ம போகிறோம் அப்படிங்கும்போது அந்த பொருள் சார்ந்த ஒரு விஷயங்களுக்கு ஒரு கேள்விக்குரிய அல்லது பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு ஏற்படுத்துமான ஏற்படுத்தும் தான். ஏன் அப்படின்னா ரெண்டும் ஒரே நேரத்தில் கொடுக்காதுங்க. ஒன்று அறம் சார்ந்த வாழ்க்கையோ அல்லது பொருள் சார்ந்த வாழ்க்கையோ கொடுக்கும். அறமும் பொருளும் சேர்ந்த வாழ்க்கை வந்து ரொம்ப கிரக அமைப்புகள் நல்லா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நல்லாயிருக்கும். சப்போஸ் இல்லை சார், இப்போ வந்து எனக்கு வந்து உதாரணமாக வந்து குரு வந்து பலமாக வந்து ALP மேஷ லக்னம் 9ஆம் அதிபதி குரு வந்து எனக்கு 2ல் இருக்குது. ஓகே, அதுவே உங்களுக்கு பொருளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணுவீங்க? அந்த அற வாழ்க்கை, அந்த அறம் வாழ்க்கையிலே சார்ந்து அந்த பொருளையும் சம்பாதிப்பதற்கு ஒரு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் முயற்சி பண்ணால் அங்கே பெரிய அளவில் ஒரு நல்லா குறி சொல்வார், ஆனால் குறி கேட்க ஆளே போக மாட்டாங்க. நல்லா குறி சொல்வார், ஆனால் அவர் என்ன பண்ணுவார், பணமே கொடுக்க மாட்டார். யாருக்கு இவர் பணம் கொடுப்பார்னு நினைப்பார், அவருக்கு இவர் நல்லாவே குறியே சொல்ல மாட்டார். எப்படி இந்த கடவுளோட திருவிளையாடல் இருக்கு பாருங்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதை விட்டு தயவு செய்து இங்கே அறம் பொருள் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் நம்ம நம்ம கணக்கில் கொண்டாந்து அதை விட்டு இந்த மேஷ லக்கணத்திற்கு இப்போ லக்கணாதிபதி இப்போ மேஷ லக்கணத்துக்கு 9ல் வந்து தனுசோட வீட்டில் செவ்வாய் இருக்கா, உங்களுக்கு அப்படியே ஆன்மீகம், ஆன்மீக வாழ்க்கை, பயபக்தியான வாழ்க்கை அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ அழகாக இருக்கும். சார் ரிஷப லக்கணம் சுக்கிரன் Makaram த்தில் இருக்கிறது ரொம்ப உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். அடுத்தது மிதுன லக்கணம் லக்கணாதிபதி புதன் Kumbam த்தில் இருக்கிறது சூப்பராக இருக்கும். அடுத்தது கடக லக்கணம் லக்கணாதிபதி சந்திரன் Meenam த்தில் இருப்பது யோகத்தை கொடுக்கும். அது அறத்தில், அதாவது ஆன்மீக வாழ்க்கையில் எப்படி கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்குமா? கிடைக்கும். பேர் புகழ் பணம், இப்போ சரி பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும், பணம் கிடைக்குமா? கிடைக்காது. அடுத்து சிம்ம லக்கணம் சூரியன் வந்து Mesham த்தில் சூப்பர், அப்படியே ஆன்மீகம் அவ்வளோ சந்தோஷமாக தழைச்சி போகும். அடுத்தது Kanni லக்கணம் புதன் வந்து பார்த்திங்கன்னா Rishabam த்தில் சூப்பராக இருக்கும் ஆன்மீக வாழ்க்கைக்கு. துலா லக்கணம் சுக்கிரன் வந்து Mithunam த்தில் சூப்பராக இருக்கும். Vrichigam லக்கணம் செவ்வாய் வந்து Kadagam த்தில் அந்த லக்கணம் இந்த Vrichigam லக்கணம் போகும்போது ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது நிறையா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். Dhanusu லக்கணம் குரு வந்து Simmam த்தில் சூப்பராக இருக்கும், ஆன்மீக வாழ்க்கை நல்லாயிருக்கும். அடுத்தது மகர லக்கணம், அதே மகர லக்கணம் சனி 9ல் Kanni யில் இருப்பார், சூப்பராக இருக்குமா? இருக்கும். அடுத்த லக்கணம் கும்ப லக்கணம் Thulam இல் சனி பகவான் சூப்பராக இருக்கும். அடுத்த மீன லக்கணம் குரு Vrichigam த்தில் சூப்பராக இருக்குமா? இருக்கும். ஆனால் 9ல் இருக்கலாமா? இருக்கலாம். ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், அறம் சார்ந்த நிகழ்வுகள் ஓஹோன்னு சூப்பராக இருக்கும், பேர் புகழ் எல்லாமே சந்தோஷம் கிடைக்குமே தவிர உங்களுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இந்த ஒரு படத்தில் சொல்லுவார்ல அந்த மாரி தான், உசுப்பேத்தி உசுப்பேத்தி அப்படிங்கிற மாரி நம்மளை வந்து உங்களுக்கு என்ன, உங்களால் முடியும் உங்களால் முடியும்னு சொல்லி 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 ஓட வைப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணுமா, கவனமாக இருக்க வேண்டிய இடத்துலாம் இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதொட்டு வந்து அறமும் பொருளும் சேர்ந்து வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நான் அந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். உங்களோட கிரக அமைப்பு எங்கே இருக்குன்னு பார்த்துங்க. செவ்வாய் எங்கே Dhanusu ல இருந்தாருன்னா நீங்கள் ரெண்டும் கவனமாக இருந்து கையாளக்கூடிய திறன்கள் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான். இது ஜாதகம் படித்தா தானே தெரியும், ஜாதகத்தை புரிஞ்சுக்கிட்டானே தெரியும். ஜாதகம் ஏதோ வந்து 1990ல் 95ல் பார்த்தா இன்றைக்கி அப்படி இருக்குமோ? இருக்காதுல்ல. எவ்வளோ வளர்ச்சி இருக்குல்ல. லக்கணம் நகருது, ராசி நகருது, நீ பிறந்த நட்சத்திரமே இன்றைக்கி மாறி இருக்குது. அதுதான் தசாபுத்தி பார்க்குறோம். பிறந்த ஜென்ம லக்கணம் இன்றைக்கி மாறுது, வயதோட லக்கணம், ALP லக்கணம், அச்சய லக்கணம், வயதின் லக்கணம் பார்க்குறோம். ஏதோ ஒன்று அதான் சொல்கிறல, இந்த லக்கணம் நகருன்னு சொன்னப்போ யாருமே ஏற்றுக்கலை, ராசி நகருன்னு சொன்னப்போ யாரும் ஏற்றுக்கலை. இப்போ ஆமாம் ஆமாம் ராசி நகருது, லக்கணம் நகருதுன்னு அதை ஏற்றுக்கிறாங்க. அதை விட்டு மறுபடியும் சொல்கிறேன், இந்த காலகட்டங்களில் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்கள் லக்கணாதிபதி எங்கே இருக்காருன்னு நீங்கள் பாருங்கள். ALP லக்கணம் என்ன, அவர் என்ன அதிபதி, அவர் எங்கே இருக்கிறான்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஆன்மீக வாழ்க்கை இருக்கும். புரிஞ்சு சந்தோஷம் பயன்படுத்தும். கடவுளோட அனுக்கிரகம் எல்லாருக்கும் இருக்கட்டும். கடவுளோட அனுக்கிரகம் மட்டுமில்லை, உங்களோட இஷ்ட தெய்வமாக யார் அனுகூலமாக வருமானம் வரும். நீங்கள் முருகனை கும்பிட்டாலும் சரி, காளியை கும்பிட்டாலும் சரி, அவ்வளோ அழகாக உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வந்து கருணை புரியணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி.